Sixth Tamil term த்ரீயில் இயல் ஒன்றில் இருக்கிற இலக்கணம் பார்க்கலாம். நால்வகை சொற்கள். அதாவது தமிழில் சில எழுத்துக்கள் தனித்து நின்று பொருள் தரும், ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தரும். அந்த மாதிரி பொருள் தர ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தரதை நம்ம சொல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது இலக்கண அடிப்படையில் அப்படின்னு சொல்லி இலக்கண அடிப்படையில் இலக்கிய அடிப்படையில்னு ரெண்டு வகையாக இருக்குது. அதில் இலக்கண அடிப்படை மட்டும் இன்றைக்கி பார்க்கலாம். இலக்கண அடிப்படையில் வந்து பெயர்ச்சொல் வந்து சாரி சொல் வந்து பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு நான்கு வகையாக இருக்குது. அதில் பெயர்ச்சொல் அப்படின்னா ஒன்றன் பெயரை மட்டும் குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். பாரதி, பள்ளி, காலை, கண், நன்மை, ஓடுதல் அந்த மாதிரி. வினைச்சொல் அப்படின்னா ஒரு செயலை சொ ஒரு நம்ம ஒரு செயல் செய்கிறோம் இல்லையா, அந்த செய்கிற செயலை குறிக்கிற சொல் வினைச்சொல். வா, போ, எழுது, விளையாடு அந்த மாதிரி நம்ம ஒரு செயலை செ சொல்கிற சொல் வந்து வினைச்சொல்.